உங்கள் வீட்டு கிட்ஸு டோனட் கேட்டு அடம் பிடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த டோனட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். ப்ரெட்டும் சாக்லேட் மட்டும் இருந்தால் போதும், நிறைய திங்ஸ் எல்லாம் தேவையே படாது. சிம்பிள் அண்ட் டேஸ்டான இந்த குட்டி குட்டி டோனட் அதை உங்கள் கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் டோனட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு 7 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இது நமக்கு ஓரங்கள்லாம் நம்ம இந்த ப்ரௌன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். அதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஓரங்களுக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓரங்களாம் நம்ம கட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பிரெட் ஸ்லைஸை நல்லா டிப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு டிப் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சுக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் போட்டுறாதீங்க, லைட்டாக டிப் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா அப்படி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வந்தாச்சு. இதை கொஞ்சம் லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு மில்க் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மாவை வந்துட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணால் மட்டும் போதும். ப்ரெட் ஸ்லைஸை ரொம்ப தண்ணியில் ஊற வைக்கிறாங்க. லைட்டாக டிப் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு டோனட் சின்ன சைஸாக வேணால் சின்னதாக உருட்டிக்கோங்க, இல்லாட்டி பெரிய சைஸாக வேணாலும் பெரிய உங்கள் ஆப்ஷனல் தான். பெரிய சைஸாக வேணாலும் பெருசாக கூட நீங்கள் உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு பால் மாதிரி உருட்டிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி உங்களுக்கு டோனட் ஷேப் தெரியும் இல்லைங்க, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு லைட்டாக சென்டரில் ஹோல் போட்டுக்கோங்க. லேயர் இந்தளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப போட்டிங்கன்னா சீக்கிரமே கருக ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி டோனட் ஷேப்க்கு நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நம்ம டோனட் ஷேப்க்கு தட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்கிறது தான். கடாய் வச்சுக்கோங்க. நம்ம பொரிக்க தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஹீட்டாக, ரொம்ப கொதிக்க எண்ணெயை காய வச்சிடாதீங்க, லைட்டாக மட்டும் காஞ்சா போதும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டுடலாம். இப்படி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டு திருப்பி விடுங்க, ஒரே பக்கமாக விட்டுறாதீங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அப்படி அப்படியே திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் மட்டும் நம்ம ப்ரௌன் பண்ணிக்கலாம், இல்லை ரொம்ப டார்க்காயிரும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் எதுவும் வச்சிடாதீங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கலர் இருக்கணும். இப்போ பிளேட்டிங்க்கு மாற்றிடலாம் நம்ம. அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் ஆல்ரெடி டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்துட்டு டார்க் சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒயிட் சாக்லேட்டும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். டார்க் சாக்லேட் மட்டும் போதும்னா நீங்கள் இதை மட்டும் நீங்கள் மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதில் டிப் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை இப்படியே கூட சாப்பிட்லாம். மேலே வந்துட்டு டாப்பிங்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டு கூட சாப்பிட்லாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குட்டி குட்டியாக பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த குட்டி டோனட்டை செஞ்சு கொடுங்க, அவங்க ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். பாய், thank you.